கன்னியாகுமரியில் பிரதமர் modi தியானம் செய்து வருவதை நடிகர் பிரகாஷ் ராஜ் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அவர் தனது எக்ஸ் வலைதள பதிவில் நவ்தாங்கி மெடிடேஷனா அல்லது மீடியா அட்டென்ஷனா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
சார், எதுக்காக சார் இந்த தியானம்? என்ன சொல்ல வரீங்க நீங்க? சார் சொல்லுங்க சார்.
தர்ம யுத்தம் ரஜினி சார் படம் இனி டிவியில போடுறாங்க, போய் பாருங்க.
ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
நிறைய ஷூட்டிங் பார்த்திருக்கீங்க. இப்ப இருக்கிற கன்னியாகுமரி ஷூட்டிங் பத்தி உங்க கருத்து?
நிறைய ஷூட்டிங் பார்த்திருப்பேன். மக்கள் வருவாங்க, இவ இவரே ஆடியன்ஸ் கூட்டு போறாரு, அவ்வளவுதான் பிரச்சனை. ஸ்டோரி, டைலாக்ஸ், டைரக்ஷன், ஆடியன்ஸ் கொடுங்க.
ஏய், சாமியார் வேஷம் போட்டு ஊரே மாத்துறீங்க, வெக்கமா இல்ல?
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அதுல ஏகப்பட்ட ஷாட் இருபத்தெட்டு இருபத்தெட்டு செகண்ட்ல கிட்டத்தட்ட பதினேழு ஆங்கிள் இருபத்தெட்டு செகண்ட்ல பதினேழு ஆங்கிள் எடுத்திருக்காங்க.
பதினேழு ஆங்கிள் இருக்குது.
பில்டப்.
கிட்டத்தட்ட அவதார் படத்துக்குன்னு இவ்வளவு கேமரா செட்டப் பண்ணி ஷூட் பண்ணிருப்பாங்கன்னு தெரியல. இவ்வளவு ஆங்கிள் இருந்து ஒருத்தர் தியானம் பண்றாருன்னா எப்படி அமைதியா தியானம் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்கும் தோணும். ஏன் இதை பாக்குற ஜேம்ஸ் கேமராமேன் கூட தோணும்.
தப்பா நினைக்காதீங்க, அவர் ஒரு விளம்பர பிரியரு, அதுக்கு தான் ஆசைப்பட்டு இப்படி போய் சொல்லிட்டாரு, தப்பா நினைச்சுக்க.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேமரா செட்டப்ல ஒரு மிகப்பெரிய போட்டோ ஷூட் தான் நம்ம modi அவர்கள் பண்றாரு.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
கேரளப்பா.
யார் நீ? சாமியாருங்க. நான் உன்னை யாருன்னு கேட்டா சாமி யாருன்னு என்னைய கேக்குறியே? நான் சன்னியாசிங்க. சாமி யாருன்னு ஏன் வச்சாங்க?
அதான் சாமி யாருன்னு ஜனங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்றதுக்காக வேண்டி.
யாரு சாமி சொல்லு பாப்போம்.
அட கடவுள், இப்ப நான் என்ன பதில் சொல்றது?
அந்த மாதிரி ஒரு இருபத்தெட்டு செகண்ட்ல பதினேழு ஆங்கிள் வச்சு ஒரு வீடியோ ஒன்று வெளி வெளியாயிருக்கு.
ப்ராப்ஸ் மாறுது, செட்டப் மாறுது, ட்ரெஸ் மாறுது, லொகேஷன் எப்படி அது எனக்கு ஒன்றும்
லொகேஷனே மாறுதுப்பா. இதுக்கு வந்து
அதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
முதல் அவங்கள விழுக்கணும்.
மூணு ரெண்டு டன் ஏசி வந்து இறங்கியிருக்கு. ரெண்டு டன் ஏசி மூணு. இதற்கான செலவுகள்.
குலு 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 குலுன்னு வீடு ஃபுல்லா ஏசியாம.
இந்த நம்ம மோடிஜி வந்துட்டு போனனுடைய செலவு எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது எல்லா செலவையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் வரும்.
எப்படி
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது.
அதனால தியானம்ங்கிறது வீட்டிலே உட்காந்து பண்ணிருக்கலாம், பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல உட்காந்து பண்ணிருக்கலாம்.
செவனு வீட்டில் உட்காந்து பண்ண வேண்டியதுதானே?
அந்த மயிலுக்கு சோறு ஆ விஸ்டாவா அங்க உட்காந்து பண்ண வேண்டியதானே?
அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி வச்சிருக்கிறீங்க, தொள்ளாயிரம் கோடி கட்டி வச்சிருக்கிறீங்க. ஆ
வாயை திறந்து சொல்றா தண்டச்சோறு.
இரநூறு கோடி ரூபா நம்ம ஏழை தாயின் மகன் ஒரு நாற்பத்தி ஐந்து மணி நேரம் வெறுமனே தண்ணியை மட்டுமே உட்கொண்டு தியானம் செய்ய போகிறேன் என்று சொல்லுகிற அந்த நபருக்கு செலவு எவ்வளோ?
ஆ ம் இரநூறு கோடி.
இருநூறு கோடி ரூபாய்.
இதுல யாருடைய பணம்? இவங்களுடைய பணம். இத பாரு, தெரு தெருவா பேப்பர் பொறுக்கி, பிளாஸ்டிக் பொறுக்கி, வீட்டு வேலை செஞ்சு, கூலி வேலை செஞ்சு, பால் பாக்கெட் வாங்கி கொடுத்து நாலு பூரா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஏழைங்களோட பணம் சார். இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
ஏங்க ஹாலிவுட் படத்துலயே ஒரு தியான சீன் எடுக்கணும்னாக்கா இப்படி செலவு பண்ண மாட்டாங்க.
ஆமா, இவனே பண்ண மாட்டான்.
இவ்வளோ பெரிய ஏழ்மை நாட்டில் உட்காந்துட்டு தியானம் பண்றது முந்நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டா உங்களுக்கு?
யாராவன் இன்று
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
அதே கன்னியாகுமரியில தான் ஒக்கி புயல என்ன புயல் இது?
ஓகேதா.
நீங்க அங்க வந்து எட்டி பார்த்தீங்களா?
இல்லைங்க, இல்ல.
ஒரு ரெண்டு நாள் ம மக்கள் வந்து அங்கேயே கிடந்தாங்களே, ட்ரெயின்ல ட்ரெயின் வந்து தண்ணிக்குள்ள மாட்டி எங்க போனீங்க நீங்க?
மழை வெள்ளம் வந்துச்சு. ம் அப்ப எங்க போனீங்க?
எது இங்க நான் ஒரே பிஸி.
அது மட்டும் இல்லாம இங்க நாகப்பட்டினத்துல புயல் அடிச்சிச்சு, அப்ப நீங்க என்ன பண்ணீங்க?
என்ன சொன்னீங்க?
modi அவர்களே, நேரடியாக உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் தியானம் செய்ய வேண்டும் என்று நாட்டு மக்கள் யாராவது கேட்டார்களா? நீங்கள் தியானம் செய்தால் நாட்டு மக்கள் நல்லா இருப்பார்கள், நீங்கள் தியானம் செய்யுங்கள் ஐயா என்று யாராவது கேட்டார்களா? நீங்கள் யாருக்கான தலைவர்? மக்களுக்கான தலைவர். நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததற்கு எதற்காக? தியானம் செய்யுங்கள், கோவில் கோயிலா சுத்துங்கள், பரிகாரம் தேடுங்கள் என்று கேட்டோம். நாட்டு மக்கள் என்ன தேவை? எங்களுக்கு வேலை கொடுத்தீங்களா? எங்களுக்கு சாப்பாடுக்கான என்ன ஏற்பாடு செய்தீங்க? இன்னைக்கு கூட செய்தியில பார்க்கும்போது நார்த்ல ஏதோ ஒரு மாநிலத்துல தண்ணி பற்றாக்குறை. மக்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்யாமல் எப்படி தியானம் செய்வது எந்த வகையில நியாயம் திரு modi அவர்களே?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஒன்றிய அரசுக்கு எங்க காசை கொடுக்கலன்னு கேஸ் போட்ட ஒரே கட்சி திமுக வரலாற்றிலே இதான் முதல் தடவை.
திமுக தான்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
காசு கொடுங்கன்னு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய காசை காசு கொடுங்கன்னு நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டது வரலாற்றிலே தான் முதல் முறை.
இதுக்கு மேல அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேட்க முடியுமா?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
எதற்காக அந்த தமிழ்நாட்டில் அந்த கன்னியாகுமரியில உள்ள பாறையில வந்து எதற்கு உட்காந்து தியானம் பண்றேன்னு இருக்கணும்? எதற்கு இந்த சீனு?
காரணம் கேட்காத, அரசியல். ஆ, அவ்வளவுதான்.
இன்னொன்னு கேட்கிறேன், ரெண்டு விஷயம்.
ம்
தமிழ்நாட்டில் வந்து நீங்க யாக தியானம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான். மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்ப காசி வாரணாசியை விட கன்னியாகுமரி புண்ணிய பூமியா?
அப்ப பவர்ஃபுல் பூமி நினைக்கிறீங்களா?
அப்ப எங்க ஊர்ல இருந்து நீங்க பிரதமர் தூக்க வேண்டியதுதானே? தமிழ்நாடு தான் புண்ணிய பூமி அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டுல இருந்து பிரதமர் எடுத்துக்கங்க.
அப்ப தூக்குங்கன்ற
ஆ
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
பாருங்க, எதிரியா நினைக்கக்கூடிய நீங்களே இங்க வந்தாலும் அமைதி கிடைக்கின்ற அளவுக்கு இங்க ஒரு அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்றால் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டியது உதயசூரியனுக்கு அல்லவா?
ம் ஒரு அதனால காலையில எஞ்சி உதயசூரியனை பார்த்துருக்காப்ல எப்படியா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தியானம் அப்படிங்கிறது செவன்த் ஸ்டேஜ், ஏழாம் நிலை. முதல் நிலை வந்து இயமம் அப்படிங்கறத முதல் நிலை.
இது பார்த்தா நம்மளால எழுதிருக்காப்லையா?
இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், இது ஆறு நிலை வந்துருச்சு.
ஓகே,
இதுல அடுத்த ஸ்டேஜ் தான் ஏழாவது தியானம். எடுத்தோடனே கண்ணை மூடி இப்படி உட்காருது அப்படிங்கிறது ஆக்டிங் அப்படின்னு சொல்றாப்புல.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
மாண்புமிகு நமது ஜி ராணுவ ஹெலிகாப்டரிலிருந்து இறங்கினார். முதலில் பெருமூச்சு விடுகிறார். தன் பாதங்களை பொறுமையாக அடியெடுத்து வைக்கிறார். பிறகு மனமுருகி வேண்டுகிறார். பிறகு யாருமே தன்னை சுற்றி இல்லாத இடத்தில் அமைதியாக தியானம் செய்கிறார். அவர் தன் வாழ்நாளில் ஒருபோதும் தன்னை பிரபலப்படுத்திக் கொண்டு காட்டிக்கொண்டதே இல்லை. தன்னை புகைப்படம் எடுக்கிறார்கள் என்று தெரிந்து வளைச்சு வளைச்சு போஸ் கொடுக்கும் இளசுகள் மத்தியில் கேஷுவல் லுக் என்றால் என்ன என்ற சகலகலா வித்தையை கற்று தெரிந்தவர். இப்போது அவர் கண்களை மூடி தன்னையும் ஒரு கடவுள் என்று நம்பி கடவுளிடம் பேசிக் கொண்டிருப்பதாகவும் நம்பி தியானத்தில் ஈடுபடுகிறார்.
அப்ப இது ஒரு ஆக்டிங். மக்களை ஏமாற்றுவதற்கு, மக்களுடைய பணத்தை எடுத்து மக்களை ஏமாத்துறதுக்கு தியானம் ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இப்ப வடிவேல் அவர்களுடைய போட்டோ தான் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமா
ஆமா, எனக்கு அதை பார்க்கும் பொழுது அப்படியே தத்ரூபமா இருக்கு.
ஆமா, என்ன இது? நீங்களும் அதே மாதிரி
அதே டெய்லர், அதே வாடகை.
எங்க சுத்திக்கிட்டு இருக்க? என்னையா?
உண்மையை பார்க்க போனா அவர் செய்யறது ரொம்ப ரொம்ப தப்பு.
ரொம்ப தப்பாச்சே. தப்பா சொல்லுங்க.
எவ்வளோ இந்த நாட்டுல எவ்வளவு செய்வேன்தெல்லாம் இருக்குது, அதெல்லாம் செய்யல. தமிழ்நாட்டுக்கு நல்லதை செய்யணும்னு அவர் வந்து செய்யல.
நம்ம பரம்பரையிலே இந்த மாதிரி நடந்தது உண்டாடா?
பிஜேபி ஆட்சி உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றாரு, அதனால ஏதாவது ஒரு முயற்சி பண்ணினே இருக்கிறாரு.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
அதாவது இப்போ நான் அவரு இதோட லாஸ்ட் துறவி, அடுத்தது வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்டாரு. செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்கிறதுனால கோ பேக்ன்றாங்க. அதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது.
என்ன இருந்தாலும் நான் பெரிய மனுஷன்ல.
பெரிய மனுஷன் மாதிரி நீ நடக்கலையேடா. பின்ன உன்ன சார் நான் கூப்பிடுவாங்க.
இவ்வளவு காலம் ஜனங்களுக்காக நீங்க மணிப்பூர்ல போய் ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? நாங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டோம், அன்னைக்கு நீங்க வந்தீங்களா? இங்க எதுக்குமே வராத நீங்க இன்னைக்கு நான் தியானம் பண்ண போறேன் வந்து சொல்றது வந்து தவறானது.
அப்ப இந்த ஊருக்காக நீங்க எதுவுமே கட்டலையா?
தியானம் பண்றது வந்து அது அவர் சொந்த விருப்பம். ஆனா தேர்தல் நடத்த வந்து தவறு. தேர்தல் நடத்த விதிமுறைகளை வந்து தேர்தல் கமிஷன் வந்து சரியா கேட்கல. தேர்தல் கமிஷன் வந்து பிரதம மந்திரியுடைய கை பாவையாக செயல்படுது.
நீ எவ்வளவு நேரம் கூப்பிட்டாலும் அவர் காதுல விழுகாது. ஏன்னா பீச்சில் அடிக்கிறதுல பாதி அவருக்கு தான்.
நாடு உருப்பிட்டு
modi ஷூட் பண்ற போட்டோ ஷூட் எடுக்கிறாரு. ஏன்னா அவர் சின்ன வயசோட ஆசை, அவர் டிவி தார் இல்லையா, அப்ப அவர் என்னென்ன கனவு கண்டாரோ அந்த ஆசையை வந்து இப்ப நிறைவேற்றி கொள்றாரு. ரோடு சூப்பரா காட்டி முடிச்சிட்டாரு. இப்ப மண்டப மண்டபத்துக்கு தியான ஷோ காட்டுறாரு, அவ்வளவுதான்.
நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதம்மா.
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா?
हमारे देश में कभी भी भ्रष्टाचार में पकड़े गए लोग या किसी को आरोप भी लगा तो लोग सौ कदम दूर रहते थे। आजकल तो भ्रष्ट लोगों को कंधे पे बिठा करके नाचने की फैशन हो गई है।
எங்க ஒருக்கா சொல்லு.
आजकल तो भ्रष्ट लोगों को कंधे पे बिठा करके नाचने की फैशन हो गई है।
மர்க்கா சொல்லு.
आजकल तो भ्रष्ट लोगों को कंधे पे बिठा करके नाचने की फैशन हो गई है।
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.